முக்கியமான விஷயம் ஆர்டர் கொடுத்தாகணும். அண்ணே, ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன், அதுக்கு நீங்க தான் சமைச்சு தரணும்.
சொல்லு ரக்ஷன். கண்டிப்பா பண்ணிடலாம்.
ஓகேண்ணே.
ஓகே.
ஒரு அவார்ட் ஷோ, அந்த அவார்ட் ஷோவுக்கு வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 100 பேர் வராங்க சார்.
100 பேருக்குலாம் சமைக்க முடியாது ரக்ஷா. நான் ஒரு 4000 பேருக்கு சமைக்கிறேன்.
சார் வர்றதே 100 பேர் தான் சார்.
நீ 100 பேர்ல
மேல 20 பேர் தான் இருப்பாங்க.
அதெல்லாம் ஓகேண்ணே, நீங்க வந்து பெஸ்டா பண்ணிடணும்ண்ணே. என்ன சமைக்கலாண்ணே சொல்லுங்கண்ணே.
நான் வந்து பார்த்தேன்னா அரிசி பருப்பு சாதம், நல்லாம்பட்டி சிக்கன், அப்புறம் வந்து இந்த நாவப்பழ சட்னி செய்யலான்னு இருக்கேன்.
அண்ணே அது ஒரு பஞ்சாபி கல்யாணம்ண்ணே.
ஏன் யார் கல்யாணம்னா இருக்கட்டும்ப்பா, நான் இதுதான் செய்வேன். ஆனா ஒண்ணு, எனக்கு வந்து எப்பவுமே இந்த மாதிரி சமையல்லாம் செய்யணும்னா இவரு வேற.
இன்னைக்கு
அண்ணே அதெல்லாம் இருக்கட்டும்.
சிறுவாணி தண்ணி தான், அதுல தான் நான் சமைப்பேன்.
சிறுவாணி தண்ணி எடுத்துட்டு வந்து?
ஆமாப்பா, கோயம்புத்தூர்ல இருந்து வர தண்ணியில தான்.
மூஞ்சில சுடுதண்ணியை தூக்கிட்டு வந்து ஊத்துறேன். சொல்றேன்.
சொல்லுங்கப்பா.
இன்னைக்கு
ஐயா, இன்னைக்கு தான் நீ 7 தடவை சொல்லியிருக்கேன், அடுத்து சொல்லுங்க.